உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு எட்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.
அண்மைச் செய்தி. கடலூர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்ட இருபது பெண்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட ஐம்பது பாமகவினர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முன்னாள் வன்னியர் சங்க நிர்வாகி தனசேகர் கைதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கடலூர் புதுநகர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட பாமகவினர் மீது தற்போது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் இருபது பெண்கள் மீதும் ஐம்பது பாமகவினர் மீதும் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டதால் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு எட்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.